வணக்கம் நண்பர்களே. தலையில்லாத உடலாக தமிழக காவல்துறை தவிக்கிறதா? இதுதான் இந்த பதிவினுடைய கருப்பொருள். அது என்ன தலையில்லாத உடலாக காவல்துறை இருக்கிறது? பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கங்க. அப்போ தான் என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு வந்து சேரும். காவல்துறையை விமர்சிப்பது எனது நோக்கமல்ல. அதே நேரத்தில் காவல்துறையினுடைய சிறப்பான பாதுகாப்பு அரணை நான் முழுவதுமாக உணர்ந்திருக்கிறேன். நாம் இன்று நிம்மதியாக நம்முடைய இடங்களில் நாம் இரவில் உறங்குகிறோம் என்றால் அதற்கு காரணம் காவல்துறை. அதே சமயத்தில் ஒரு சில குறைபாடுகளை தெரிவிக்க வேண்டியதும் ஒரு ஜனநாயக கடமை. காவல்துறை டிஜிபியை நியமிக்க கோரி மத்திய பணியாளர் ஆணையம் பலமுறை அந்த கேட்டுக்கொண்ட பிறகும் ஒரு லிஸ்ட்டு அனுப்புனதுக்கப்புறமும் அது ஒரு பெரிய ப்ரொசீஜர். இவங்க ஒரு லிஸ்ட்டு கொடுப்பாங்க, அவங்க செலக்ட் பண்ணி ஒன்று அனுப்புவாங்க, அதுலேருந்து இவங்க ஒருத்தர் கொடுக்கணும். இப்படி ஒரு ப்ரொசீஜர் இருக்கிறது அது ஒரு தனி தனி விஷயம். ஆனால் எந்த ப்ரொசீஜரும் எந்த ஒரு வழிமுறையும் கடைபிடிக்கப்படாமல் இன்று வரை தமிழக டிஜிபி பதவி காலியாக இருப்பது. இப்போ இருக்கிறவங்க வந்து பொறுப்பு டிஜிபி தான், அவரை குறை சொல்கிறது என் நோக்கம் அல்ல. ஆனால் தமிழக அரசு ஏன் மத்திய அரசு பரிந்துரைக்கும் ஒருவரை தமிழக டிஜிபியாக நியமிப்பதற்கு தயங்குகிறது? தயக்கத்திற்கு பல அரசியல் காரணங்கள் இருக்கிறதா, நிர்வாக காரணங்கள் இருக்கிறதா? இதை பற்றி பல சேனல்கள் உட்கார்ந்து விவாதம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த தொடர்ந்து தயக்கம் காட்டுகிறது, தொடர்ந்து தாமதம் செய்கிறது எது தமிழக அரசு இந்த டிஜிபியை நியமிப்பதில், இதில் ஏதும் உள்நோக்கம் இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் சாமானிய மக்களுக்கும் ஏற்படும். ஏன் ஏற்படுகிறது? முக்கிய காரணம் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. இது கொஞ்சம் சொல்கிறது கடுமையாக இருந்தால் கூட இது உண்மை. காவலர்கள் குடியிருப்புக்குள்ளே போய் ஒரு காவலரை வெட்டி கொலை செய்யும் அளவுக்கு ரவுடிகளுக்கு எப்படி துணிச்சல் வந்தது? போதைப் பொருட்களை உட்கொண்டு விட்டு போதையில் பொது இடங்களில் பொதுமக்களை தாக்கும் அளவிற்கு பல சம்பவங்கள் இப்போது சமீப காலமாக அதிகரித்து வருகிறது. இதற்கெல்லாம் காரணம் என்ன? அப்போ தமிழக டிஜிபியாக இருப்பவர் இதையெல்லாம் கண்டுகொள்ளவில்லையா? அல்லது நாம் பொறுப்பு டிஜிபி அப்படியே காலத்தை கழிச்சிட்டு போயிடும்னு நினைக்கிறாரா? இது போன்ற கேள்விகள் எழும். கேள்வி கேட்பதில் தப்பில்லை. விளக்கங்கள் தர வேண்டியது காவல்துறையும் தமிழக முதல்வரும். தொடர்ந்து தமிழக அரசு இதில் அடம்பிடிக்கிறது. இது பல மாதங்களாக இந்த பொறுப்பு டிஜிபி நியமிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு டிஜிபியோட பதவி காலம் முடியுதுன்னா 3 மாதத்துக்கு முன்னாடியே அவங்க மத்திய அரசை கான்டாக்ட் பண்ணணுங்கிறது விதி என்று கூறப்படுகிறது. ஆனால் இவங்க எதையுமே ஃபாலோ பண்ணலை. பதவி காலம் முடிந்து அதுக்கப்புறம் இவ்வளோ நாள் ஆகியும் இந்த டிஜிபி பதவி ஏன் இப்படி பொறுப்பில்லாமல் தமிழக அரசு நடந்து கொள்கிறது?